ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்றைக்கி காலையிலேருந்தே நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நான் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பருப்பு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் போட்ட பொரியல், ரசம், முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பருப்புக்கு தாளிசம் பண்ணுறதுக்கு வத்தல்லாம் கிள்ளி போட்டு கடுகு, உளுந்தம்பருப்பெல்லாம் போட்டு தாளிசம் பண்ண போகிறேன். பருப்பில் வந்து தக்காளி, வெள்ளைப்பூடு, மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஜீரகம்லாம் போட்டு பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் பாதி பாதி எடுத்திருக்கேன். போதுமான அளவு உப்பெல்லாம் போட்டு இப்போ பருப்பை தாளிசம் பண்ணிடுவோம். கரண்டி வச்சு மசிச்சு விட்டாலே நல்லா பருப்பு குழைவாக வெந்திருக்கு. இப்போ தாளிசம் பண்ணதை எடுத்து நம்ம பருப்பில் ஊற்றி பருப்பை கிண்டி விட்டு உரம் வச்சுருவோம். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. சோறு வடித்து வச்சாச்சு. இப்போ அதே வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயமெல்லாம் போட்டு தாளிசம் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ சோறை வடித்ததை வந்து நிமித்தி வச்சுட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயமெல்லாம் போட்டு பாருங்கள், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் காயை போட்டு இந்த எண்ணெயில் வதக்கி லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கிடுவோம். மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதுக்கு வந்து மசாலா வெறும் பச்சை மிளகா, சீரகம், தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி வச்சா போதும். இந்த பீட்ரூட் இந்த பொரியலுக்கு உப்பெல்லாம் போட்டுட்டேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு அடுத்த ரசத்துக்கு தாளிசம் பண்ணி எடுத்துருவோம். மிளகு, ஜீரகம்லாம் நுணுக்கி போட்டு ரசத்தை வந்து நம்ம இங்கிட்ட கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மசாலா வந்து தேவையான அளவு அங்கிட்டு ரெடி பண்ணதுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ரசத்துக்கு எண்ணெயை ஊற்றி கடுகு, வெந்தயம் மட்டும் போட்டு வத்தல் வந்து போட்டு கருவேப்பிலை போட்டு ரசத்துக்கு தாளித்து ஊற்றிடுவோம். இப்போ ரசமும் ரெடி ஆயிடுச்சு. ரசத்தை மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ தேங்காய், அதுக்கப்புறம் ஜீரகம், பச்சை மிளகா போட்டு அரைச்சதை நம்ம கேரட்டு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பீன்ஸ் காயோடு போட்டு கிண்டி கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு அது கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அது கொஞ்சம் இங்கிட்ட அடுப்பில் சிம்மில் வச்சு நான் பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. கழுவி சிங்கு தொட்டியும் நல்லா சோப் போட்டு கழுவி விட்டேன்.
காலையில் எழுந்திரிச்ச உடனே பரபரப்பாக இருக்கும் வேலை. இப்போ சின்ன தொட்டியெல்லாம் கழுவி விட்டு பாத்திரத்தெல்லாம் இருந்த இடத்துல கவுத்தி போட்டு வச்சுருவோம். சின்ன பாத்திரத்தெல்லாம் தட்டெல்லாம் தட்டு ஸ்டாண்டில் போட்டு கிண்ணம் கரண்டியெல்லாம் அங்கனக்குள்ளே போட்டு வச்சுட்டு அது மட்டும் ஓரமாக ஒதுக்கிடும். பாருங்கள், சாப்பாடு, ரசம், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு போட்ட பொரியல், அப்புறம் சாதம் வடித்து வச்சாச்சு. பாருங்கள், பருப்பு, அதுக்கப்புறம் வடகப்பளம் பொரிச்சாச்சு. அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு முட்டை கொடுத்து விட்டதில் மீதி ஒரு அவிச்ச முட்டை. இப்போ வாஷிங் மிஷினில் துணியை போட்டு விட்ருவோம். துணியை போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு போய் நம்ம தைக்க உட்கார்ற வேலை தான். குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே வாஷிங் மிஷின் ஓடி முடிச்சிடும். அதுக்கப்புறம் மேலே போய் துணியை காய போட்டு தைக்க உட்கார வேண்டியதுதான். வாங்க, இப்போ தைக்க உட்கார ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் தான் பாருங்கள். ரெண்டுமே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்லேயே வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பட்டு சாரிக்குரியது. ஒன்று வந்து க்ரீன் கலரும், அடுத்தது லவாப்பழ கலரும். இந்த ப்ளவுஸுக்கும் நல்லா பின்னாடி ஒர்க் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. இது அதுக்குரிய லைனிங் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ்க்கு கைக்கும் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பட்டு சாரி, அது வந்து சில்க் சாரி. லவாப்பழ கலர் வந்து சில்க் சாரீங்க. இது வந்து பட்டு சாரி, க்ரீன் கலர் வந்து. இதுக்கும் பின்னாடி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், காப்பர் கலரில். இப்போ மிஷினெல்லாம் தொடச்சிட்டு நம்ம எண்ணெயெல்லாம் போட்டு தைக்க உட்கார துணியெல்லாம் வெட்டிடுவோம். லைனிங்லாம் மொதல் க்ரீன் கலராக தான் வெட்ட போகிறேன் பாருங்கள்.
இப்போ அளவு துணி எடுத்து அளவு எடுத்துருவோம். அளவெடுத்து இவங்களுக்கு வந்து சுற்றளவு வந்து 20 தான் இருக்குது. 19 + 1 20. முன்கழுத்து தான் இவங்களுக்கு 6 இன்ச்சு இருக்கும். நல்லா இறக்கமாக வளைவாக வரும். உயரம் வந்து 12.5 + 2 14.5. அக்குள் வந்து 6.25 இருக்குது. இப்போ வந்து லைனிங்கில் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருவோம் எல்லாத்தையும். லைனிங் வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ சாரி கிளாத்தில் வெட்டிக்கிட்டு இருக்கேன். முதல்ல கையை கட் பண்ணி எடுத்துட்டேன், எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பேக் சைடு கட் பண்ணுவோம். இந்த ப்ளவுஸ்க்கு கிராஸு கை எல்லா சைடுமே சைடு வந்து ஒட்டு போட வேண்டியது இருக்குது. கிராஸுமே வந்து நம்ம கிராஸ் காண மாட்டேங்கி, ஏன்னா அவங்க இது பேக் சைடும் ஆரி ஒர்க்கு வந்து தலைகீழாக ஒரு மாதிரி மேலே கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டு பீஸை வந்து ஒரே சைடு ஜாயின் பண்ணால் தான் உங்களுக்கு கிராஸ் பீஸ் எடுக்க முடியும். இப்போ அடியில் உள்ளதும் மேலே உள்ள ஷோல்டர் கனெக்ட் பண்ணி நம்ம அவங்க சாரி கிளாத்தில் உள்ள எம்ப்ராய்டிங்கை பின் குத்தி நல்லா சேஃபாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லைனிங் கிளாத்தை போட்டு வெட்ட ஆரம்பிச்சிருவோம். நடு சென்டர்லேயும் பின் மாட்டிக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டர் பக்கமும் பின் மாட்டிக்கோங்க. இப்போ வந்து லைனிங் கிளாத்தை மேலே போட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து லைனிங் கிளாத்தோட சாரி கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா துணி இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொடிசாக நம்ம ரோப் வந்து எப்படி ஸ்டிச்சிங் பண்ணலான்னு தைக்கலான்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் பாருங்கள். 1 இன்ச்சு அளவு கிராஸ் பீஸ் வந்து 1 மீட்ரு கணக்கு பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் 50 பாயிண்ட் 50 பாயிண்ட் கணக்கு பண்ணி ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு கணக்கு பண்ணிங்கன்னா போதும். சைடு ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சாதாரண பிரித்து விட்ற பெரிய ஊசி இருக்கும் தெரியுமா, அதை வச்சு நம்ம திருப்பி அழகாக எடுத்துடலாம். பொடி ரோப்பாக தான் வரும். இப்போ நண்டுக்காலில் ஒரு சைஸ் நண்டுக்கால் பாதி நண்டுக்கால் அளவு வச்சு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன்.
அந்த தையல் வந்து ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் நம்ம வந்து ஜாயின் பண்ண இடத்துல அங்கனக்குள்ளேயும் மேலே கிளாத்துக்கிட்டேயும் லைட்டாக வெட்டி விட்ருங்க. மேலே கிளாத் வந்து கொஞ்சம் விரிவாக போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒடுக்கமாக கொண்டு வாங்க. அப்போ தான் ஊசியை நம்ம நுழைச்சி எடுக்கிறதுக்கு தோதுவாக இருக்கும். இந்த ஊசி தான் எடுத்திருக்கேன் பாருங்கள், பெரிய ஊசி. இப்போ அதை நம்ம மிஷின்லேயே வச்சு ஊசியை கீழே வச்சுட்டு அந்த துணியை மேலே வச்சுக்கிட்டே தள்ளினீங்கன்னா கரெக்டாக வந்துடும் பாருங்கள். முதல் ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம உள்ளே விட்டு எடுத்துட்டோம்னா ஈஸியாக அந்த ரோப் திருப்பி வந்துடும். பாருங்கள், எடுத்துட்டேன். எவ்வளோ ஒன்று போல் மெல்லிசாக நம்ம பேக் சைடு ரோப் நம்மளே எடுத்துட்டோம் பாருங்கள். ஒரு சில பேர் வந்து எனக்கு ரெடிமேட் ரோப் வேண்டான்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ரோப் எவ்வளோ ஒல்லியாக அழகாக இருக்குன்னு. ஒரு மீட்ரு கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு ரோப்பை வந்து ஒரு சைடு ரோப் 50 பாயிண்ட்டு, ரெண்டு சைடு ரோப்புமா ஒரு மீட்ரு கணக்கு பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ மெல்லிசாக அழகாக இருக்குன்னு. இப்போ வெட்டி வச்ச ரெண்டு ப்ளவுஸும் ஸ்டிச்சிங் பண்ணி முடித்தாச்சு. இது லபாப்பழ கலரு. பாருங்கள், கைக்கு எல்லாமே கைக்கு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க, கழுத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த க்ரீன் கலரும் டச் பண்ணி நான்